இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கையில் நெறியாக ஏற்றுக்கொண்ட, அடுத்ததாக இப்ப சமீபத்தில் ஒரு இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்களுக்கு முன்னாடி நம்முடைய அல்ஜுபைல் தாவா நிலையத்தின் சார்பாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மாரிமுத்து என்ற சகோதரர் இப்பொழுது அல்லாஹுடைய உதவியினால் அப்துல் ரஹீமாக மாறியிருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் அவருக்காக நீங்கள் துவா செய்யுங்கள். அவருடைய வீடுகளில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகளையும் தாண்டி இஸ்லாத்தில் நான் உறுதியாக நிற்பேன் என்ற அந்த உறுதி மனப்பான்மையோடு இஸ்லாத்தின் பக்கம் வந்திருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் அவருக்காக நாம் துவா செய்வோம். அவர் நம்மோடு அவருடைய அனுபவ பகிர்வுகளை பகிர்ந்து கொள்வார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்டேஜ்லலாம் மைக் பிடிச்சலாம் பேசினதில்லை. ஸோ இருந்தாலும் என்னோட அனுபவங்களை பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு ஃபக்ருதீன் மௌலவி கேட்டாங்க. சரி, எல்லா நண்பர் எல்லா நண்பர்களும் சகோதரர்களுக்கு முன்னாடி பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இஸ்லாத்தை நான் இப்போ தான் ஏற்றுக்கிட்டேன்னு ஃபக்ருதீன் பாய் சொன்னாங்க. ஆனால் இப்போ ஏற்றுக்கல. நான் நான் இங்கே வந்தது டூ தௌசண்ட் ஃபோர்டீன் டிசம்பர் மந்தில் வந்தேங்க. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஃபஸ்ட் டைமாக நான் அனபீப்பில் ஒர்க் பண்ணேன். நான் சேஃப்டி ஆஃபீஸராக ஒரு ஷட்டன் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஊர்லேயே நான் வேலை செஞ்சுருக்கேன். அதாவது மண்டே டு சண்டே வரைக்குமே வேலை செய்வோம். ஏழு வாரத்தில் ஏழு நாளுமே வேலை செஞ்சுட்டு இருப்போம். இருபத்தி நாலு மணி நேரம் கூட சில நேரத்தில் வேலை செய்வோம். யாருமே எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. வேலை, வீடு சுற்றுறது, படத்துக்கு போகிறது, ஊர் சுற்றுறது, இப்படி தான் இருந்துட்டு இருப்போம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வேலை செஞ்சுட்டு இருந்தோம். வெள்ளிக்கிழமை கரெக்டாக அந்த ஜும்மா டைமுக்கு முன்னாடி திரும்பி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. நூறு ஐநூறு பேர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. திரும்பி பார்த்தா ஒருத்தவங்க கூட இருக்க மாட்டாங்க. எங்கடா போனானுங்க பார்த்தா எல்லாருமே ஜும்மாக்கு தொழுக போயிட்டாங்க அப்படின்வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு முஸ்லீமாக இருக்கிறவங்க வந்துட்டு இறைவனுக்காக கண்டிப்பாக அந்த ஜும்மா தொழுகையை தொழுதே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் டெய்லி அந்த அஞ்சு தொழுகையும் தொழுதே ஆகணும். என்னதான் ஏன் அப்படி தொழுகிறாங்க, எதுக்காக தொழுகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தேன். அதாவது ஆராய்ச்சினா பெருசாக சயின்டிஸ்ட் மாதிரிலாம் கிடையாது, கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு கொஞ்சம் செக் பண்ண ஆரம்பித்தேன் ஆன்லைனில். இஸ்லாம்னா என்ன, எதுக்கு, ஏன் அப்படிலாம் பண்ணுறாங்க, எதுக்காகன்றதை கொஞ்சம் ஆரா கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுன்றக்காக பார்த்தேன். முன்னாடி ஒரு நண்பர் வந்துட்டு என்ன இங்கே அந்த மௌலவி இருக்காங்க, அவர் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சாங்க யாசர் மௌலவியை. அப்போ வந்துட்டு நம்ம இந்தியாவிலேருந்து தமிழகத்துலேருந்து ஒரு ஒருத்தர் சிறப்புரையாற்றுறதுக்காக வந்துருந்தாங்க தாவா சென்டருக்கு. அப்போ அவர் வந்துட்டு என்கிட்ட இமிடியேட்டாக நீங்கள் இஸ்லாத்துக்கு மாற்றிருங்க, இறைவன்னா என்ன, அதாவது இந்து மதத்தை பற்றி கேட்டாங்க. அப்புறம் இஸ்லாத்தை பற்றி கொஞ்சம் சொல்லிட்டு உடனே மாற்றிங்கன்றாங்க. இல்லை இல்லை நான் கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் கொஞ்சம் செக் பண்ண வேண்டியது இருக்குது, நிறையா நான் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது, அப்புறமா நான் நான் மாறுறேன், நான் இன்ஷா அல்லா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா செக் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு என்னோட இந்து மதத்தை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. சும்மா பிறந்ததுலேருந்து அம்மா அப்பா சொன்னாங்க, அப்புறம் பாட்டிங்க சொன்னாங்க, இதுதான் கடவுள், இவங்ககிட்ட தான் நம்ம சாமி கும்பிடணும், இப்படி தான் வேண்டிக்கணும், நம்மளுக்கு ஏதாவது ஒன்றா இப்படி தான் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. சரி, அப்புறம் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, இறைவன்னா ஒருவர் தான், அவருக்கு வந்துட்டு உருவ வழிபாடெல்லாம் கிடையாது, அவங்க வந்துட்டு இப்படிதான் வழிபடணும் அப்படின்றது எங்க இருக்கு, எதுல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா குரான்ல இருக்கு. சரி, குரான் எப்படி தான் இருக்கு, ஏன் யாராவது ஒருத்தங்க எழுதி வச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு இதையும் செக் பண்ணி பார்த்தேன். அப்புறம் நம்ம இந்து மதத்துல ஏன் இந்த மாதிரி எதுவுமே இல்லையான்னு சொல்லிட்டு அதையும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். அப்பதான் எனக்கு ஆன்லைன்ல கிடைச்சது, ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. இப்ப ரிக் யஜூர் சாம அதர்வன்ன்றது நம்ம வேத நூலா தான் சொல்லிட்டு இருக்காங்க இந்துல. அதே போல பகவத்கீதையும் வேத நூலா தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல விவேகானந்தர் என்ற வந்துட்டு ஒரு இந்து மதத்துக்கு மிகப்பெரிய ஒரு, அது சுவாமின்னு சொல்றாங்க, ஆனா அவர் யாருன்னு எனக்கு இது வரைக்கும் கன் கன்ஃபார்ம்டா தெரியல. ஸோ ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லி வச்சிருந்தாங்க. ஸ்டா அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்கள், பிராமணர்கள் இந்து மதத்திலே உயர்ந்தவர்கள், மற்றவங்களாம் வந்துட்டு தாழ்ந்தவர்கள். இதே மாதிரி ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமா இருக்கு இந்துல. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சாமி, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வழிமுறை, இந்த மாதிரி எக்கச்சக்கமா இருக்குது. அப்ப யார் தாண்டா கடவுள்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப எனக்குள்ளேயே பயங்கரமான கொஸ்டின்ஸ் வர ஆரம்பிச்சது. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் செக் பண்ண ஆரம்பிச்சேன். அப்போ விவேகானந்தர் ஒரு ஒரு அவரோட நூல் எழுதி வச்சிருந்தாரு. அவரும் கிட்டத்தட்ட பிராமணர் மாதிரி தான். அவர் சொல்லியிருந்தாரு, என்ன எழுதியிருக்குன்னா, அதாவது மாட்டுக்கறி உண்ணாதவங்க வந்துட்டு உண்மையான பிராமணர்களே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்திருக்கு. ஆனா இதுக்கு எனக்கு முன்னாடி தெரியாது, பிராமணர்கள்லாம் என்னடான்னு பார்த்தா பயங்கர சுத்தபத்தமா இருப்பாங்க, அவங்க மட்டும்தான் சாமிக்குள்ள கோயிலுக்குள்ள போயிட்டு அவங்க மட்டும் தான் பூஜை பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்க பார்த்தா மாட்டுக்கறி தின்னணும்னு போட்டுட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கர இதே ஒரு பெரிய ஷாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி கும்பிட ஆரம்பிச்சாங்க. ஒருத்தன் ஆடு வெட்டணுன்றான், ஒருத்தன் ஆடு வெட்டக்கூடாதுன்றான், ஒருத்தன் சைவம் வெஜிடபிள் சாப்பிடணுன்றான், ஒருத்தன் ஆடு வெட்டி மாடு அது வெட்டி சாப்பிடணும் அப்படின்றான். அப்ப எதுதான்டா உண்மை அப்படின்னு சொல்லும் போதுதான் எனக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டின்ஸ் எனக்குள்ள வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நான் இஸ்லாத்து மேல தீவிரமான, தீவிரம்னா தீவிரவாதி கிடையாது, அதை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் முயற்சி பண்ணி ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் எடுத்து பார்த்தேன். அப்பதான் வந்துட்டு எல்லாமே விளங்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஆன்லைன் நான் படிக்க ஆரம்பிச்சேன் எல்லாத்தையும். இதுதான் இதுதான் உண்மையானது, இதுதான் வாழ்க்கைக்கு ஒரு உரிய ஒரு விஷயம் அப்படின்றத புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். அப்புறமா நண்பர்கள் கொஞ்சம் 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 அவங்களோட துணையால அப்புறம் ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் ஒவ்வொருத்தையும் விசாரிச்சு அதுக்கப்புறமா தெளிவாக நானும் குரானை படிக்க ஆரம்பிச்சேன். அல்ஹம்துலில்லாஹ், இதே மாதிரி ஒரு ரெண்டு மாசத்துலேயே அனலைஸ் பண்ணிட்டு நான் அப்போ கூட இஸ்லாத்தை ஏத்துக்கல. ஆனா இஸ்லாத்தை ஏத்துக்காமே இஸ்லாமியா ஒரு முஸ்லீமா வாழ்ந்துட்டு இருந்தேன். எப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ரமலான் மாதத்துல ஐந்து வேளையும் தொழுதுட்டு தாராவையும் சேர்த்து தொழுதுட்டு கரெக்டான ஒரு அந்த ஒரு உண்மையான இஸ்லாம் என்ன பண்ணுவாங்களோ அதை அப்படியே நான் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா அப்படியே கண்டினியூ பண்ணேன் நான் தொழுகை. ஆனா இடையில கொஞ்சம் வந்துட்டு நான் அஞ்சு வேளையும் தொழுல, நாலு வேளை மூணு வேளை அப்படிதான் தொழுதுட்டு இருந்தேன். நான் பொய் சொல்ல விரும்பல. அப்புறம் இன்ஷால்லா இதுக்கப்புறம் கண்டிப்பா அஞ்சு வேளை தொழுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு மௌலவி கூட நான் தங்கியிருக்கிறேன் நான். அதனால அவர் கண்டிப்பா விட மாட்டாரு, அடிச்சு எழுப்பி விட்டு தொழுத வச்சிருவாரு. ஸோ இதுக்கப்புறம் அஞ்சு வேளையும் தொழுதுட்டு என்னோட வாழ்க்கை நிறைய இஸ்லா இஸ்லாத்துல குரான்ல சொல்லியிருக்க மாதிரி பின்பற்றணும்னு ஆசைப்படுறேன் நான்.
என்னோட ஃபேமிலியில் வந்துட்டு இஸ்லாமை சொல்லும் போதே பெரிய பிரச்சனைலாம் வந்தது. என்னோட மனைவி அப்புறம் அம்மா அப்பா எல்லாருமே. அம்மா வந்துட்டு நான் சொன்னால் ஏற்றுப்பாங்க, ஆனால் அப்பா வந்துட்டு அப்படி கிடையாது, பயங்கர ஒரு ஸ்ட்ரிக்ட் அவரோட இதில். ஸோ அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் பேசிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் இன்ஷா அல்லாஹ் அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நம்புகிறேன் நான். மனைவி தான் கொஞ்சம் ரொம்ப பிரச்சனை, எப்படியாவது கொஞ்சம் மாற்றணும். உங்களோட துவாக்களில் சேர்த்துக்கங்க இன்ஷா அல்லாஹ். என்னோட ஓகே, இதுதான் இப்போதைக்கு இருக்க ஒரு இது. ஸோ இஸ்லாம் தான் எனக்கு முக்கியமான ஒரு மதம். இதுக்காக யாருக்காகவும் எதுக்காகவும் நான் இதை விட்டு கொடுக்க விரும்பலை. இன்ஷா அல்லாஹ் மரணிக்கும் வரை இஸ்லாத்திலே இருந்துட்டு மரணிக்கணும்னு ஆசைப்படுறேன். சொர்க்கத்துக்கு சேரணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவருக்கு இம்மையிலும் மறுமையும் வெற்றி நல்க வேண்டும். அதே போன்று அவருடைய குடும்பத்தார்கள் அனைவர்களும் இஸ்லாத்தை தழுவக்கூடிய நற்பாக்கியத்தை தர வேண்டும். அதற்காக வேண்டி அவருக்காக நாம் அனைவர்களும் துஆ செய்வோம்.